ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. காலை ஆராதனை ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் நடைபெற இருக்கிறது. தக்க சமயத்தில் நீங்கள் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். நூற்றி ஐம்பதாம் சங்கீதத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்னால் இன்றைக்கு நாம் எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லியிருக்கிறது. அல்லேலூயா, தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள், அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள், அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள், மாட்சிமை பொருந்தி அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். எதற்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதத்தில் ரொம்ப அழகாய் சொல்லியிருக்கிறது. எதற்காக துதிக்க வேண்டும் என்று முதல் இரண்டு வசனங்களிலேயும், எப்படி துதிக்க வேண்டும் என்று அடுத்த மூன்று வசனங்களிலும் சொல்லியிருக்கிறது. எப்படி என்றால், எக்காள தொனியோடே அவரை துதியுங்கள், வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள், தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள், யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள், ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள், பேரோசையுள்ள கைத்தாளங்களோட அவரை துதியுங்கள். ஸோ முதல் இரண்டு வசனம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும், அடுத்த மூன்று வசனங்கள் எப்படி கர்த்தரை துதிக்க வேண்டும். இதெல்லாம் சொல்லிட்டு கடைசி வசனத்தில் ரொம்ப அழகா ஒரு வசனம் சொல்லியிருக்கேன் என்று கேட்டால், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அதாவது முதல் இரண்டு வசனங்களிலே சொல்லப்பட்ட தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டது, இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி துதிக்க வேண்டும் என்றும் அழகாய் சொல்லிவிட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு, யாருமே துதிக்காமல் இருக்க முடியாது. அவருடைய செயல்களை கண்டால், அவருடைய முகத்துவத்தை கண்டால், அவருடைய மேன்மையை கண்டால், அவருடைய பாதுகாப்பை கண்டால், அவருடைய பராமரிப்பை கண்டால், அவருடைய அழகை கண்டால், இப்படி வரிசையை சொல்லிட்டே போலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை கண்டால் அவரை துதிக்காமல் இருக்க முடியவே முடியாது. அப்படி துதிக்கிறவர்கள் என்னவெல்லாம் செய்து துதிக்க வேண்டும். இன்றைக்கு ஆராதனைக்கு நீங்கள் வரும்போது நல்ல ஓசையுள்ள கைத்தாளத்தோட துதிக்கணும், பேர் ஓசையுள்ள கைத்தாளத்தோட துதிக்கணும். வாசிக்கிறவங்க வாசிக்கலாம், எது வேணுமாலும் செய்யலாம். ஆனால் இது எல்லாத்திலும் மகுடம் வச்ச மாதிரி கடைசியாக செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டால், சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக, அல்லேலூயா என்று முடிக்கிறது. அப்போ இன்றைக்கு காலையில இங்க வந்திருக்க ஆலயத்துக்கு வருகிற அத்தனை பேரும் சுவாசம் உள்ள இருக்கலாம். அப்படியானாலும் சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதித்து தான் ஆக வேண்டும், வேற வழியே கிடையாது. There is no option. எனக்கு தலை வலிக்குது, எனக்கு வயிற்று வலிக்குது, அது வலிக்குது, கர்த்தரை துதிக்க முடியாது, அப்படி கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் ஒரு பாட்டை பாடணும், எந்த சூழ்நிலையும் அவர் அன்பை விட்டு என்னை பிரிக்காது காத்துக்கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக்கொள்வேன். அவர் தந்த பொறுப்பில் ஒன்று என்னவென்று கேட்டால், அவரை துதித்தல், அவரை ஆராதிக்குதல், அவரை மகிமைப்படுத்தல். இந்த காலை வேளையில அவரை நன்றாய் ஆராதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நூற்றி ஐம்பதாவது சங்கீதத்துக்காய் ஸ்தோத்திரம். கடைசி சங்கீதத்துல நீர் யார் என்றும் நாங்கள் உம்மை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு அழகாய் சொல்லி தந்திருக்கிறீர். அதை நாங்கள் அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில செய்ய உதவி செய்யும். இந்த நாளிலே உம்மை துதிக்காத ஆராதிக்காத ஒருத்தர் இருக்கக்கூடாது ஆண்டவரே. உமக்கு நன்றாய் துதி செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். துதி கனமகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நீங்கள் சுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் கர்த்தரை துதித்தே ஆக வேண்டும். God bless you abundantly today, again and again and again and again. Amen.